Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் பாஜ கூட்டணி இருநூற்று தொன்னூற்றி இரண்டு, இண்டி கூட்டணி இருநூற்று முப்பத்தி நான்கு, மற்றவை பதினேழு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. பாஜ தனித்து இருநூற்று நாற்பது தொகுதியிலும் காங்கிரஸ் தொன்னூற்றி ஒன்பது தொகுதியிலும் வெற்றி பெற்றுள்ளது. பெரும்பான்மைக்கு இருநூற்று எழுபத்தி இரண்டு சீட் தேவை. பாஜ கூட்டணியில் சந்திரபாபுவின் தெலுங்கு தேசம் பதினாறு, நிதிஷின் ஐக்கிய ஜனதாதளம் பனிரெண்டு தொகுதிகளிலும் வென்றது. பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை இல்லாத காரணத்தால் நிதிஷ் மற்றும் ChandrababuNaidu ஆதரவு அளித்தால் மட்டுமே ஆட்சி அமைக்க முடியும். தங்கள் ஆதரவு இன்றி பாஜக ஆட்சி அமைக்க முடியாது என்பதால் அமைச்சரவையில் முக்கிய இலாக்காக்கள், சபாநாயகர் பதவியை இருவரும் கேட்கின்றனர். கேபினெட் அமைச்சர் பதவி வேண்டுமென இரண்டு கட்சிகளும் கேட்பதால் யாருக்கு ஒதுக்குவது என்பதில் பாஜக குழப்பமடைந்துள்ளது. ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து, போலாவரம் நீர்ப்பாசன திட்டத்துக்கு நிதி என சந்திரபாபு ஒரு லிஸ்ட் வைத்துள்ளார். பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து தர வேண்டும் என நிதிஷின் ஐக்கிய ஜனதாதளம் கேட்கிறது. பதினாறு எம்பிக்களை வைத்துள்ள ChandrababuNaidu பதினோரு அமைச்சர்கள் மற்றும் சபாநாயகர் பதவியை கேட்டுள்ளார். ஏழு எம்பிக்களை வைத்துள்ள மகாராஷ்டிர முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே மூன்று அமைச்சர் பதவிகளை கேட்டுள்ளார். இப்படி எல்லா தரப்பிலும் இருந்தும் டிமாண்ட் எகிறிக்கொண்டே செல்வதால் சுமூகமாக பேசி தீர்க்க பாஜக தலைமை திட்டமிட்டுள்ளது.